ஹாய், நான் சாம். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். களை எடுப்பாரா அனுரா? இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கும் அனுரா களை எடுப்பாரா என்பதே இப்போது இருக்கின்ற கேள்விக்குறியாக அமைகின்றது. அவர் களையெடுக்க வேண்டிய விடயங்களை சிலதை குறிப்பிடுகிறேன். ஒன்று, இந்த லஞ்ச ஊழல் செயற்பாடுகள். இரண்டு, பழைய அரசியல்வாதிகளினால் திருடப்பட்டிருக்கின்ற பணத்தை மீண்டும் நாட்டுக்குள் கொண்டு வருவது அல்லது நாட்டுக்குள் எடுப்பது. அடுத்தது, இந்த பாமர மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியாது திண்டாடிக் கொண்டு இருக்கும் போதே இந்த ஜனாதிபதி எலெக்ஷன் வந்தது. ஆகவே இந்த பாமர மக்கள் தங்களுடைய இந்த வரி சுமைகளால் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார வீழ்ச்சியை தாங்க முடியாதனால் ஒரு மாற்றத்தை வேண்டி மிகுந்த எதிர்பார்ப்புடன் அனுராக்கு தங்களுடைய வாக்குகளை அளித்திருந்தார்கள்.
என் புள்ளை மட்டும்தான் இருக்குது, மாப்பிள்ளை இல்லை. அதனால எங்களுக்கு கொஞ்சம் பெரிய கஷ்டம் இருக்குது எங்களுக்கு. சில நேரத்தில் சாப்பாடே இல்லாமல் இருக்கிறோம். அதனால சாமானம் கொஞ்சம் சாப்பிட்றது எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தந்துண்டா நல்லோம்.
இப்போ அந்த வரவங்க வந்து லைட் பில், தண்ணி பில் இதெல்லாம் குறைச்சி ஆள்களுக்கு வாழ்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் சாமானம் எல்லாம் விலை குறைக்கும். முந்தி நான் கல்யாணம் முடிச்ச புதுசில் 20 ரூபா போதும் ஒரு நாளைக்கு. இப்போ ரெண்டு.
இந்த மூன்றிலிருந்தும் மூன்றையும் அனுரா களை எடுப்பாரா? ஆனால் இப்பொழுது சிறிய சிறிய நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார். ஆனால் அது 11ஆம் மாதம் நடைபெற இருக்கும் பாராளுமன்ற தேர்தலை நோக்கியதாகவே இருப்பதாகவே தென்படுகின்றது. உதாரணத்திற்கு பழைய மினிஸ்டர்ஸ் பாவித்த வாகனங்களை காலிமுகத்திடலில் கொண்டு விட்டுட்டு போகுமாறு அறிவுறுத்தப்பட்டது. அங்கு அது காட்சிப்படுத்தப்படுகின்றது. இது என்னத்தை ஞாபகப்படுத்துகின்றது என்றால், வடக்கு கிழக்கில் போராட்டம் நடக்கும் காலத்தில் விடுதலை புலிகள் டெலோ என்ற இயக்கத்தை தடை செய்த பின் அவர்களிடமிருந்த சில வாகனங்களை பறிமுதல் செய்தும் டிவி டெக் போன்றவற்றை ஸ்டான்லி வீதியில் யாழ்ப்பாணத்தில் அடுக்கி வைத்திருந்தார்கள். பார்த்தீர்களா, இவ்வளவு களவெடுத்திருக்கிறார்கள், நாங்கள் இப்படியெல்லாம் செய்வதில்லை என்றெல்லாம் ஒரு காட்சிப்படுத்தல் விளம்பரத்தாக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்களிடமும் நிறைய வாகனங்கள், பொதுமக்களிடமும் அரசாங்கத்திடம் பறிக்கப்பட்ட வாகனங்களும் இருந்தன. அதுகளை எதுவும் காட்சிப்படுத்தவில்லை. தங்களை தவிர மற்ற இயக்கங்கள் எல்லாம் கெட்டவர்கள் என்பதை காட்டும் நோக்குவது போல் ஒரு கண்காட்சியை நடத்தியிருந்தார். கிட்டத்தட்ட அதே பாணியில் தான் இப்பொழுது வாகனங்களை கொழும்பு நகரத்தில் கண்காட்சிக்கு விட்டிருப்பது போல் தோன்றுகின்றது. ஆகவே இது அடுத்து நவம்பர் மாதம் நடைபெறும் எலெக்ஷனுக்கான ஒரு முன்னோட்டமும் ஒரு விளம்பரத்தேடும் நடவடிக்கையாகவே பலர் கருதுகின்றார்கள். அடுத்தது, இந்த பழைய அரசியல்வாதிகளின் பணங்களை மீண்டும் நாட்டுக்குள் கொண்டு வருவது, அப்படி குற்றமிழைத்த அரசியல்வாதிகளை உடனடியாக கைது செய்வது போன்ற செயற்திட்டங்களை மக்கள் எதிர்பார்த்து வாக்களித்திருந்தார். ஆனால் அதெல்லாம் உடனடியாக நடைபெறுவதற்கு சாத்தியம் இல்லை. ஏனென்றால் அவர்களை கைது செய்வதற்கு சட்ட ரீதியாகவே நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். அதற்கு நீண்ட காலம் செல்லும். ஆகவே அது உடனடியாக சாத்தியமல்ல. ஆகவே இப்பொழுதற்கு 1-2 கைதுகள் கீழ்மட்ட நிலையில் நடைபெறும். உயர்மட்ட நிலையில் எதுவுமே நடைபெற சந்தர்ப்பம் இல்லை. ஆகவே இங்கும் மக்களுடைய எதிர்பார்ப்பு இப்போதைக்கு நிறைவேறப் போவதில்லை. அடுத்ததாக இந்த பாமர மக்களின் வாழ்க்கை செலவை குறைப்பது, அவர்களுடைய அன்றாட வருமானத்தை அதிகரிப்பது என்பதும் உடனடியாக சாத்தியமில்லை. வேணுமென்றால் இப்பொழுது 1-2 முட்டையின் விலையை குறைக்கலாம், வேணுமென்றால் கோழி இறைச்சியின் விலையை குறைக்கலாம். ஆனால் அதை பாமர மக்கள் எதிர்பார்க்கவில்லை. அன்றாடத்திற்கு தங்களுக்கு ஒரு கஞ்சியாவது குடிப்பதற்கும் காசு இல்லை என்ற நிலைதான் காணப்படுகின்றது. இதை அனுராவால் குறைக்க முடியுமா? ஆனால் அவர் என்ற அளவுக்கு முயற்சிகள் செய்வார். ஏனென்றால் நவம்பர் மாதம் அவர் எலெக்ஷனில் பார்லிமன்றத்தில் தங்களுக்குரிய பெரும்பான்மை வேணுமென்றால் இவ்வாறான செயற்திட்டங்கள் கொஞ்சமாக செய்தால்தான் மக்கள் ஏமாற மாட்டார்கள். அவர்கள் அதை நம்பி இவருக்கு ஒரு சான்ஸை கொடுத்து பார்ப்போம், 2 மாதத்திலே எப்படி செய்தவர், எங்களை காப்பாற்றுவார் தானே என்று அதற்காக சில திட்டங்களை அவர் முயற்சிக்க கூடும். அது எந்த அளவுக்கு வெற்றி அளிக்கும் என சொல்ல முடியாது. இன்னொரு பிரச்சனையும் உண்டு. இவரை தவிர ஏனைய கட்சிகள் எல்லாம் சஜித்தினுடைய கட்சியும் ரணிலினுடைய கட்சியும் ஒன்று சேர்ந்து எலெக்ஷன் கேட்பார்களாக இருந்தால் அவர்கள் பார்லிமென்றில் அதிக சீட்டுகளை கைப்பற்ற சந்தர்ப்பம் உண்டு. அவ்வாறு அவர்கள் கைப்பற்றுவார்களாக இருந்தால் இவர் ஜனாதிபதியாக இருந்து கொண்டு ஒரு கொஞ்ச பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் ஆட்சியை நடத்துவது மிக கடினமாக காணப்படும். அவ்வாறான ஒரு சிக்கலையும் அனுரா எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆகவே பாராளுமன்றில் இவர் அதிக சீட்டை பெற வேண்டுமாயின் இந்த ஊழல்வாதிகள் கொஞ்ச பேரை கைது செய்ய வேண்டும். அதேபோல் இந்த மக்களுடைய விலைவாசி விஷயங்களை குறைக்க வேண்டும். இது அவர் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம். ஆனால் இதை செய்வதற்கு அவராலான முயற்சிகளை மேற்கொள்வார். ஆனால் அதில் வெற்றி அடைவாரோ என்று சொல்ல முடியாது. அப்படி அவர் வெற்றி அடையாவிட்டால் மக்கள் இவரிலிருந்து விலகி போகக்கூடும். அடுத்த விஷயமாக இப்பொழுது கல்வித்துறை, நான் ஒரு கல்வித்துறை சார்ந்த ஆசிரியர் என்பதனால் இப்பொழுது சில கல்வித்துறை தொடர்பான சிறந்த நடவடிக்கைகளை, அறிவித்தல்களை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று, பாடசாலைகளில் அரசியல்வாதிகளை கூப்பிட்டு நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. இரண்டாவது, இந்த ஆசிரியர் தினம் போன்ற வேறு தினங்களுக்கு மாணவர்களிடமிருந்து கட்டாயப்படுத்தி இந்த பணம் வரவிடக்கூடாது போன்ற செயற்திட்டங்களை அவர் நடைமுறைப்படுத்துவது முயற்சிக்கின்றார். இதைத்தான் நானும் முன்பு விரும்பியிருந்தேன், இப்பொழுதும் விரும்புகிறேன். இது வரவேற்கத்தக்க விடயங்கள். இவ்வாறான சிறு சிறு விடயங்களிலும் இவர் தலையிட்டு இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வாராக இருந்தால் மக்களுடைய செல்வாக்கை இவர் எடுத்துக்கொள்ள முடியும். ஆனாலும் குறிப்பாக இவர் செய்ய வேண்டியது ஊழல் செய்த அரசியல்வாதிகளை கைது செய்ய வேண்டும், மக்களுடைய அன்றாட செலவை குறைக்க வேண்டும், அவர்களுடைய வருமானத்தை அதிகரிக்க வேண்டும், பொருள் விலைகளை குறைக்க வேண்டும், IMF பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்குரிய மாற்று வழிகளை முயற்சிக்க வேண்டும். அது சாத்தியமில்லை என்றுதான் எல்லாருமே சொல்கிறார்கள். ஏன் அனுராவே தன்னுடைய பதவியேற்பின் பின்னர் உரை நிகழ்த்தும் போது நான் மந்திர வித்தை என்னால் செய்ய முடியாது, இந்த IMF ஒப்பந்தத்தில் சிறு சிறு மாற்றங்களை செய்ய முயற்சிக்கலாம் என்று ஒரு நழுவல் போக்கான ஸ்பீச்சை செய்திருப்பதை நீங்கள் கவனிச்சிருப்பீர்கள். ஆகவே அனுராவின் முன் இப்ப இருக்கின்ற இவ்வாறான மூன்று தலையீடுகளையும் எவ்வாறு வெற்றி கொள்ளப் போறார் என பொறுத்திருந்தே பார்க்க முடியும். ஆகவே களையெடுத்தலை அனுரா செய்து முடிப்பாரா என்பதில் பாரிய சந்தேகங்களே காணப்படுகின்றன. மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.